நடிகர் ராம்கி ஒரு கதாநாயகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாக்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த ஒரு நடிகர். எத்தனை ஆக்ஷன் காட்சிகளில் நடித்தாலும் இவருடைய ஹேர் ஸ்டைல் மட்டும் கலையாது. இதற்காகவே இவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்தது. நடிகவேல் எம் ஆர் ராதாவின் மகளும் ராதிகாவின் தங்கையுமான நடிகை நிரோசாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட ராம்கி சினிமாவில் ஒரு வெற்றி பெற்ற நடிகராக இவர் உருவாவதற்கு காரணம் சாத்தூரை பூர்வீகமாக கொண்ட ராம்கியின் குடும்பத்தில் அனைவரும் படித்தவர்கள். யாருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனால் ராம்கியோ அதற்கு நேர் எதிரானவராம். இதனாலே பலமுறை தந்தையால் திட்டு வாங்கப்பட்டு அவமானப்பட்டிருக்கிறார். ஒரு நாள் ரோசப்பட்டு சென்னைக்கு கிளம்பி வந்தவர் ஏழு வருடங்கள் சினிமா வாய்ப்புகளை தேடி வீட்டிற்கே செல்லாமல் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் நடிப்பில் வெளியான சின்னப்பூவே மெல்ல பேசு திரைப்படம் தமிழகமெங்கும் மாபெரும் வெற்றி பெற்றது. அதன் பின்னாட்களில் செந்தூரப்பூவே, இணைந்த கைகள் போன்ற திரைப்படங்களின் வெற்றியால் எந்த ஊரில் அவமானப்பட்டு கிளம்பி வந்தாரோ இன்று அந்த ஊரின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறார் நடிகர் ராம்கி.